நாளைக்கு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் பக்கத்தில் கூடிய கொடிக்கால் பாளையம். கொடிக்கால் பாளையத்தில் ஜெகன்சா ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய 60 அடி பாபா, அது வந்து மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்த 60 அடி பாபா அப்படின்னு எல்லாராலையும் சொல்லக்கூடிய ஒரு அடக்கஸ்தலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இவங்க எந்த அளவுக்கு பெரிய ஆள் அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா போய் நீங்கள் ஊர் போய் சேர்றது வரைக்குமே உங்களோட வேண்டுதல் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்ற அளவுக்கு மக்கள் நம்பக்கூடிய ஒரு தர்காவுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் இதனுடைய வரலாறுகளை பார்ப்போம்.
இது அவங்க சொல்லக்கூடிய மகத்துவமிக்க 60 அடி பாபா அவங்களோட சமாதி. அதாவது 60 அடிக்கு ஒரு மனிதர் வாழ்ந்ததாகவும், அவங்க இறந்த பிறகு இந்த இடத்துல அடக்கம் பண்ணதாகவும், அவங்களோட சகாக்கள், அதாவது அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடியவங்களோட சமாதிகள் அடுத்தடுத்ததாக இந்த இடத்துல இருக்கிறதாகவும் இவங்களோட நம்பிக்கை இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து போகிறவங்களுக்கு இங்கே வந்து எதெல்லாம் அவங்க வந்து விரும்பி கேட்குறாங்களோ அதெல்லாம் அவங்க வீடு போய் சேர்றதுக்காட்டியும் அவங்களுக்கு தீர்ந்து விடும், அந்த பிரச்சனைகள் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலையும் இங்கே இருக்கக்கூடிய அதை பராமரிக்கக்கூடிய ஒரு நபர் சொன்னார். இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்லாம் வந்து இங்கே வந்தது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, வெளிநாடுகள்லேருந்து, அதாவது வந்து அரபு கண்ட்ரிகள்லேருந்து வியாபாரிகள் இங்கே வியாபாரம் பண்ண வந்தாங்க. அவங்களோட நேர்மையும் உண்மையும் பார்த்து நிறைய மக்கள் என்ன பண்ணாங்க, அவங்கள்ட்ட ஜாதி மத வேறுபாடு இல்லை, அடிமைத்தனம் இல்லை, கருப்பு சிவப்புங்கிற நிறம் பார்க்குற விஷயம் இல்லை, மொழி பார்க்கக்கூடிய விஷயங்கள் இல்லை, இது எல்லாமே இல்லாமல் இருந்ததுனால அதை பார்த்து நிறைய பேர் அவங்கள்ட்ட இந்த வியாபாரத்தில் உள்ள நேர்மை இதை வச்சு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதனுடைய அடிப்படையில் இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, இங்கே இருக்க நம்மெல்லாம் வந்து அதை போல தான் இஸ்லாமியர்களாக மாறணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இருந்த போதும் அப்படியாப்பட்டவங்களை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அடக்கம் பண்ண இடத்துல ஒரு வியாபார நோக்கத்துக்காக அந்த அடக்கம் பண்ண இடத்த பார்த்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்கிறாங்க, இவங்களுக்கு மேலே, அதாவது அடக்கப்பட்டவங்களுக்கு மேலே கோபுரங்களை கலப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி இவங்க அதை மாதிரியான கட்டிடங்களை கட்டி வச்சுக்கிட்டு அந்த கட்டிடங்களை வந்து இறந்தவங்களுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லாத, இந்த பூமிக்கும் இறந்தவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லும்போது அதையும் மீறி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள்ட்ட நம்ம வந்து எதையும் முறையிட்டா அவங்க அதை நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க, அதை நிவர்த்தி பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை ஊட்டி மக்களை வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கூட்டம் கூட்டமாக அங்கே வர வைக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து வரைக்கும் ஆள் வராங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதில் எவ்வளோ வருமானம் இருந்திருந்தால் எவ்வளோ பெரிய ஒரு பில்டிங்கையும் கட்ட முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. சுற்றி பாருங்க, பெரிய லெவலில் ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏமாந்தவங்க கொண்டு கொட்டக்கூடிய காசு தான் இது. அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நீங்கள் அவங்கள்ட்ட நம்பிக்கையோட கேட்டால் எதுவாக இருந்தாலும் கிடைக்கும், நீங்கள் வீடு போய் சேர்றதாட்டியுமே உங்களுக்கு என்ன ஆகும், அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை தான் நம்மளோட பார்வையில் பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டால் இஸ்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை போதிக்கவே இல்லை. இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, இறைவனுக்கு நிகராக வேற யாருமே இல்லை, இறைவனை தவிர வேற யார்ட்டையும் கையேந்தாதீங்க, மனிதனுக்கு மனிதன் வணக்கம் கூட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான மார்க்கம் தான் இந்த இஸ்லாம். இந்த இஸ்லாமிய போர்வையில் இருந்துட்டு இவங்க பண்ற செயல் இருக்கு, அது ரொம்ப மனசுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இப்படி செஞ்சா இன்னும் வந்து ஏமாறக்கூடிய மக்கள் நிறைய ஏமாந்துட்டு தான் இருப்பாங்க. இதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வழிகேட்டில் தான் போய்கிட்டே இருப்பாங்க மக்கள்லாம். இதுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து தௌஹீது கொள்கை வந்து நிறைய இடங்கள் நிறைஞ்சிருந்த போதிலும் இந்த மக்கள் இந்த வேலையை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. இவங்க இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருந்துச்சு. திரும்பவும் இப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க இந்த தோசி திட்டம் திரும்பவும் என்ன பண்ணுறாங்க, அதே ஒரு பழைய இதை எடுத்துகிட்டு வந்து இறந்து போனவங்களுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்க மாதிரியும் அவங்கள்ட்ட நம்ம கையேந்தான் அவங்க நிவர்த்தி செஞ்சு வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க போதிக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயம் இறந்தவங்கள்ட்ட கையேந்தக்கூடிய விஷயம். ஏன்னா இறந்த ஒருத்தனால எதையுமே செய்ய முடியாது. என் பாக்கெட்லேருந்து என்னால் 10 ரூபா கொடுக்க முடியும்னா நான் ஒருத்தவங்க கேட்டால் 10 ரூபா கொடுத்துட முடியும். அதே இறந்து போனவங்கள்ட்ட இருந்து 100 ரூபா இருந்தாலும் அதை எடுத்து கொடுங்கன்னா எடுத்து கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு செயலிழந்து போயிடும். அவங்களோட பிரச்சனைகளையே அவங்களால தூக்கி சுமக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களோட பிரச்சனையை அவங்க எப்படி சரி செய்வாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்தில் மூட நம்பிக்கை கண்டிப்பாக கிடையாது. அதை விட முக்கியமாக இறந்தவர்கள்ட்ட கையேந்த கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அப்படி கையேந்திர அளவுக்கு அனுமதி கொடுத்திருந்தா முதல் முதல்ல யார் நம்ம கையேந்திருக்கணும்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தான் கையேந்திருக்கணும். அதை கூட இஸ்லாம் அனுமதிக்கலை. இறைவனை தவிர வேற யார்ட்டையும் கையேந்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு இஸ்லாம். அதனால் அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய நன்மக்களாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம இந்த வீடியோ பதிவிடுறோம். இதை அதிகமான மக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நேர்வழி கிடைக்கணும் அப்படிங்கிறத, இந்த நேர்வழி கிடைக்கிறதுக்காக நம்மளும் பிரார்த்திப்போம். அதை விட முக்கியமாக நீங்கள் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இதன் மூலம் நேர்வழி கிடைச்சுனாக்கா எனக்கும் உங்களுக்கும் அதற்கான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வீடியோவை பதிவிட்டுருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. இதை போல் வேறு எங்கேயாச்சும் நடந்துச்சுன்னா, நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது, இருந்த போதும் உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல அவங்கள்ட்ட கொஞ்சம் பற்றி சொல்லுங்கள். இதை போல் செயல்களை செய்யாதீங்க. இது வந்து மிகப்பெரிய சீர்கேடு, சமுதாய சீர்கேடு. இஸ்லாம் வந்து கற்றுத்தராத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டீங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட தெளிவுபடுத்துங்க, அவங்களுக்கு புரிய வைங்க. இஸ்லாம் எல்லாத்தையுமே போதிக்கக்கூடிய மார்க்கம், நன்மையை மட்டும் போதிச்சு தீமையை தடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம்னு சொன்னால் அது இஸ்லாம். அப்படியாப்பட்ட ஒரு புனிதமிக்க மார்க்கத்தில் இருந்துட்டு இவங்க செய்யக்கூடிய இந்த வழிகேடுலேருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு நம்மளும் கண்டிப்பாக இறங்கி செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும். நம்ம வந்து எவ்வளோதான் தப்பு தவறுகள் செய்யவும் செய்யாமல் இருக்கக்கூடிய மனுஷனாக இருக்க முடியாது. ஆனால் இந்த தவறுங்கிறது இறைவனால் மன்னிக்கப்படாத ஒரு தவறு அப்படின்னு சொன்னாக்கா இந்த தவறு தான் இணை வைத்தல். இந்த இணை வைத்தல்லேருந்து இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கும் நம்ம அதன் பக்கம் விழுந்துடாமல் இருக்கிறதுக்கும் நம்மளோட சந்ததிகள் அதன் பக்கம் போயிடாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம இந்த தாவா பணியை முன்னெடுத்து செல்லணும் அப்படிங்கிறது நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவிடணும். இதை விட முக்கியமாக இஸ்லாத்தை பற்றி அறியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் இவங்க வழிகேட்டில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நன்மையை சொல்ல வேண்டிய இவங்களே இந்த செயலை செய்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புக்கு அவங்களும் உள்ளாகிறாங்க, நம்மளும் உள்ளாகிறோம். அதனால் இந்த மாதிரி செயலை செய்யக்கூடியவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், புத்தி சொல்லுங்கள். சொல்ல வேண்டியது உங்களோட கடமை. அவங்க கேட்குறாங்க கேட்கலங்கிறது அது ரெண்டாம் பட்சம். சொல்ல வேண்டியது உங்களோட கடமை. ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி நாளை மறுமையில் இறைவன் உங்களை நிறுத்தி கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சே ஆகணும்.